M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
அமைச்சரவையில் வந்து மாற்றம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர்கள்ட்ட ப்ரெஸ் மீட்டில் கேட்கும்போது எனக்கு இன்னும் தகவல் வரல அப்படின்னு சொல்லிட்டு தக் லைஃப் கொடுக்குற மாதிரி ஒரு பதிலை சொல்லிட்டு போயிருக்காரு.
பத்திரிகைகள் தான் செய்தி அப்படி வெளியிடுறாங்க. என்னன்னு அமைச்சரவை கூட்டம், முக்கிய அமைச்சர்கள் மாற்றம் அப்படின்னு. நெல்சன் மனைவியிடம் எழுபத்தஞ்சு லட்ச ரூபாய் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை குற்றவாளிகள் வாங்கியிருக்காங்க.
ஆமாம், நிறைய மீடியாவில் போட்டாங்க, பார்த்தோம்.
அது உண்மையா?
ஒரு முன்னாள் நாம் தமிழ் நிர்வாகி டிவியில் எப்படி நாம் தமிழ் நிர்வாகியால் பதிமூணு வயது.
இதெல்லாம் வந்து டிஆர்பி ரேட் ஏற்றணும். அதே நாம் தமிழருக்கு திமுக கொஞ்சம் இது இருக்குது, அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளோ காயப்படுத்தணுமோ காயப்படுத்தணும்.
ம் முத்தமிழ் முருகன் மாநாடு அப்படின்னு பழனியில் ஒரு மாநாடு நடத்த போகிறாங்க திமுக சார்பா.
ஓடுற குதிரையில் தான் பணம் கட்டுவான். ஜூதாடி இருக்கானே ஜூதாடி.
ம்
அரசியல்வாதி என்னென்னா இன்றைக்கி எதை பற்றி பேசணும் நமக்கு ஓட்டு விழுவோமோ அதை பற்றி பேசுவான். அப்படி தான் நம்ம நினச்சிட்டு. இன்னும் பாஜகக்காரனுக்கு ராமர் மேலே பக்தியா?
ம்
ராமரை வச்சு ஆட்சிக்கு வரணும்னு நினச்சானுங்க.
அது ஒரு அரசியல், அது பேசுனா அரசியல்.
வந்தான் வந்தானுங்க, தூக்கி போட்டு போயிட்டானுங்க.
ஆமாம்,
அதேமாதிரி திராவிட கட்சிகளுக்கு கடவுள் மேலே பக்தியா? இல்லை.
எலி பேஸ்ட்டு சாப்பிட்டு செத்துருக்காரு.
வந்து ஜுடிஷியரி கஸ்டடி, அதாவது நீதிமன்ற காவலில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அவர். அப்போ எலி பேஸ்ட்டு எப்படி சிறைக்குள்ளே போச்சு அப்படின்ற கேள்வி வருது. பல்லு வளர்க்குற பேஸ்ட்டு வந்தால் கூட பத்து தடவை பிதுக்கி அது என்ன பேஸ்ட்டா இல்லையான்னு பார்த்து தான் நம்மக்கிட்ட வந்து சேரும். இன்றைக்கி பாஜக கொல்கத்தா விஷயத்தை பெரிய அளவுக்கு வந்து இந்தியா முழுக்க பேசிட்டு வருது. இப்போ சமீபத்தில் கூட குஷ்பு வந்து என்னால் தாங்க முடியல, நான் கண்ணீர் விட்டு அழுதேன்றாங்க.
ஒரு நாளைக்கு தொண்ணூறு பேர்லாம் அதில் ஒரு சில நபர் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி வெளியில் தெரிய வருது. இதுக்கான கடுமையான சட்டங்கள் இல்லாதனால தான் பிரச்சனை நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
அதிகாரத்தை பயன்படுத்தி அவன் தப்பிச்சு போயிடறாங்க. ஆசிபா விஷயத்திலேயே அந்த அதிகாரத்தை பயன்படலன்ற நான் தனி புலன் விசாரணை இதை பிடுங்கி இறங்குனா கூட சரி, அந்த முதல் தகவல் அறிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதை நோக்கி தான் வழக்கே போகுமே தவிர புது கோணத்தில் போக வாய்ப்பு இல்லைன்ற நான்.
ஆமாம். Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு தடா ரஹீம் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா.
வாங்கம்மா.
முத்தமிழ் முருகன் மாநாடு அப்படின்னு பழனியில் ஒரு மாநாடு நடத்த போகிறாங்க திமுக சார்பா, அது அறநிலைத்துறை சார்பாக நடத்த போகிறாங்க, இந்து சமய அறநிலைத்துறை சார்பா. இந்த மாநாடை எப்படி பார்க்குறீங்க? சீமான் அவர்கள் தான் ஆரம்பத்தில் முன் வச்சிருவார், முருகன் என் பாட்டன் முருகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதெல்லாம் திமுக கையில் எடுக்கிற மாதிரி இருக்கு. சீமான் அவர்களோட அந்த இதுதான் திமுக இப்போ கையில் எடுக்கிறாங்களா சார்?
ராமருக்கே கோயில் கட்டுறதுக்கு கூட திமுக தயாராக இருக்கும். ஏன்னா சொல்லிட்டாங்களா, இப்போ நடக்கிறதே ராமர் ஆட்சின்னு சொல்லிட்டாரு, திராவிட மாடல் ஆட்சின்னாங்க.
ராமர் ஆட்சியோட நீட்சி தான் திராவிட மாடல் ஆட்சின்னாங்க. ம்
அதனால் ராமருக்கே வந்து தமிழகத்துலேயும் ஒரு பெரிய கோயில் கட்டி முடிஞ்ச அளவுக்கு வருமானம் ஈட்டுறதுக்கு வழி என்ன இருக்குன்னு அதை கூட வந்து திமுக எதிர்பார்க்கலாம். அதுக்காக நம்ம அதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க அரசியலுக்காக திராவிட கொள்கையெல்லாம் இல்லை, பேசிக்குவாங்கிறாங்க.
இல்லை சார், இவங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும், அதை விட்டுட்டு இன்னொருத்தவங்க பேசுனதை இல்லை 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 இவங்க ஒரு கொள்கையை வச்சுக்காம இன்னொருத்தர் பேசுனதையே நம்ம அதை அரசியலாக பண்ணணும் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்குறேன் சார்.
என்ன கொள்கை இருக்குது இவங்களுக்குன்னு? என்ன கொள்கை?
இன்றைக்கி ட்ரெண்ட்டு என்ன இருக்குது? அரசியல்வாதிங்க ஓடுற குதிரையில் தான் பணம் கட்டுவான். ஜூதாடி இருக்கானே, ஜூதாடி எந்த குதிரை ஓடுதோ அந்த குதிரை தான் பணம் கட்டுவான்.
ம்.
அரசியல்வாதி என்னென்னா இன்றைக்கி எதை பற்றி பேசணும் நமக்கு ஓட்டு விழுவோமோ அதை பற்றி பேசுவான். அப்படி தான் நம்ம நினச்சிட்டு போகலாம். இன்னும் பாஜகக்காரனுக்கு ராமர் மேலே பக்தியா?
ம். இல்லை,
ராமரை வச்சு ஆட்சிக்கு வரணும்னு நினச்சானுங்க, வந்தான் வந்தானுங்க தூக்கி போட்டு போயிட்டானுங்க.
அது ஒரு அரசியல், அது பேசுனா அரசியல். ஆமாம்.
அதேமாதிரி திராவிட கட்சிகளுக்கு கடவுள் மேலே பக்தியா? இல்லை. அதேமாரி முருகனை வச்சு நம்ம வரணும்னு சொல்லி ஆட்சி வரணும்னு சொன்னால் அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம திமுக போகணுன்றதுக்காக முருகனை பேசுகிறாங்க.
ம்.
நாளைக்கு இன்னும் யார் யாரை பேசுவாங்களோ தெரியல. இல்லைன்னா புது கடவுளை கூட உருவாக்குவானுங்க. நவீன நவீனமாக கடவுள்களே புதுசாக உருவாக்குற அளவுக்கு கூட அரசியல்வாதிகள் தயாராகிட்டாங்க. பாஜகவும் சரி திமுகவும் சரி.
ம். இப்போ ஸ்டாலின் அமெரிக்கா போகிறத தொடர்ந்து துணை முதல்வராக உதயநிதி ஆக்க போகிறாங்கன்ற சர்ச்சைகள்லாம் வெளியானது. உண்மையிலேயே ஆக்குவாங்களா? அப்படி ஆக்கினா ஆதரவோட எதிர்ப்பு அதிகமாக வருமா? எப்படி பார்க்குறீங்க?
துணை முதல்வர்ன்றதே தம்பி அது ஒரு காம்ப்ரமைசிங் போஸ்ட்டு.
ம்.
அது வந்து ரெகக்னைஸ், அதாவது அரசியல் சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட போஸ்டிங் இல்லை துணை முதல்வர்.
ஆமாம்.
நீங்கள் நானும் இருக்கோம், நீங்கள் நானும் அடிச்சுக்கிறோம், அதனால் ஒருத்தர் முதல்வர் ஒருத்தர் துணை முதல்வர், அப்புறம் இதுதான் துணை முதல்வர் என்ற ரெகக்னைஸ்.
சரி, நீ இருந்துக்க, துணை முதல்வர் நீ இருந்துக்க அப்படின்னு விட்டு கொடுக்குறதா? ம். ம்.
துணை முதல்வர்ன்றது அதேமாரி தான். கலைஞர் முதல்வராக இருக்கும்போது ஸ்டாலின் வந்து கொஞ்சம் முரடு பிடிச்சிட்டே இருந்தாப்புல.
ஸ்டாலின் துணை முதல்வர்.
சரி ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணுறது அப்போது கொஞ்சம் நடந்தது, தக்கப்புறம் நடந்தது.
இல்லை, இவரும் கலைஞரும் முரண் பிடிச்சாங்களா? ம்.
அப்போது குசு குசு செய்தியெல்லாம் வந்துட்டு இருந்தது. அதுக்காக என்ன பண்ணால் அவர் துணை முதல்வருக்கு கொடுத்து ஆஃப் பண்ணாங்க. இப்போ எடப்பாடி இருக்கும்போது ஓபிஎஸ் இப்படியே கொஞ்சம் இது, அதனால் அவருக்கு துணை முதல்வர்.
ஆமாம்.
ஏன் ஆந்திராவில் வந்து அஞ்சு துணை முதல்வர் கொடுத்தாருல்ல
இப்போ கூட ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி, இது சந்திரபாபு.
ஜெகன்மோகன், இல்லை ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி காலத்தில் அஞ்சு துணை முதல்வர் இருந்தாங்க ஆந்திராவில்.
ஆமாம். ம் ம்.
ரெகக்னைஸ் இல்லை, அது அது முதல்வராக அறிவிக்கிறது அவ்வளோதான். அது ஆளுநர் கூட ரெகக்னைஸ் பண்ண முடியாது.
இப்போ அந்த மாதிரி இருந்தால் தமிழ்நாடு மக்கள் இல்லை திமுக நிர்வாகிகள்லாம் ஏற்றுப்பாங்களா? எப்படி பார்க்குறீங்க?
திமுக வந்து தலைவர் என்ன சொல்கிறாரோ அப்படியே கேட்பாங்க. நிர்வாகிக்க அதாவது ஏற்றுக்காமல் எதிர்த்தாங்கன்னா அவங்க கட்சியில் இருக்க முடியாது இல்லையா?
ம். அதனால் வேறு வழி இல்லாமல் ஆதரிச்சிருவாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் காலம் எப்படி சார் இருக்கும்? ஒரு பக்கம் விஜய் உள்ளே வந்துட்டாரு, இன்னொரு பக்கம் சீமான் இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருந்து அடுத்த நகரம் நோக்கி அவர் போயிட்டு இருக்காரு. திமுக ஒரு பக்கம் நாங்கள் இரநூறு தொகுதி நாங்கள் வென்றெடுப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுக ஒரு பக்கம் அவங்க பயங்கரமாக கூட்டம்லாம் அமைச்சு அவங்க ஒரு பக்கம் அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. பிஜேபி ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் செஞ்சுட்டு இருக்காங்க. இது எப்படி யாரோட ஆட்சிக்கு மாறும்? எந்த மாதிரி அரசியல் காலம் இருக்கும்?
எல்லாருக்கும் எல்லாருக்கும் முதல்வராகணும்னு ஆசை இருக்குது, எல்லாருக்கும் முதல்வராகணும்னு ஆசை இருக்குது.
ம்.
ஆனால் அந்த இறுதி கட்டத்தினுடைய முடிவு தான் வெற்றி தோல்வி யாருக்குன்னு தெரியும். இப்போ நம்ம சொல்லிக்க முடியாது. இப்போ அனுமானத்தில் இவங்க தான் வெற்றி பெறுவாங்க, அவங்க தான் வெற்றி பெறுவாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
திமுகவுக்கு என்னென்னா கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால் நம்மளும் இருபத்தாறு நம்ம தான் வருவோம். ஏன்னா எதிரணி அப்படியே கல அதான் எதிரணி கலகலத்து போயிருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னு பார்க்குது.
இரநூறு இலக்குன்னு வச்சு இரநூறு வச்சுருக்காங்க.
இப்போ இதில் வந்து விஜய் வந்துட்டாப்புல, நம்ம அண்ணாமலை கூட சொல்கிறாப்புல முதல் திமுக ஆட்சி தான் அப்படின்றாரு.
ம்.
நிறைய பேர் சொல்லிக்கிறாங்கன்னு வைங்க. இருந்தாலும் வந்து அந்த இறுதி கட்ட நேரத்தில் வந்து தேர்தல் கூட்டணி மற்றும் அந்த நேரத்தில் அரசியல் நிலை, இதெல்லாம் வச்சு தான் நம்ம கணிச்சு சொல்ல முடியும். தவிர இப்போ சொன்னோன்னா ஜோசியக்காரன் சொல்கிற மாதிரி ஆகிடும்.
ம். இப்போ தமிழ்நாடே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியாகவும் சர்ச்சையாகவும் ஆயிருக்க விஷயம் தான் அந்த கிருஷ்ணகிரியில் நடந்த அந்த பாலியல் அந்த விஷயம். இது குறித்து வந்து அவர் மேலே வந்து வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா அவர் கைதாகுவார்னு சூழ்நிலையில் இப்போ அவர் மரணித்திருக்காரு. அவங்க அப்பாவும் இறந்துட்டாங்க. இது எப்படி பார்க்குறீங்க? அண்ணாமலை அவர்கள் வந்து இது இந்த விஷயம் வந்து நமக்கு சந்தேகத்தை ஏற்படுத்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அவன் செஞ்ச குற்றம் வந்து அதுக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுக்கலாம், அது வேறு விஷயம். அந்த குற்றம் உண்மையாக இருந்துட்டு, ஏன்னு சொன்னால் ஒரு பெண் ஒரு ஆண் மீது குற்றம் சாட்டப்பட்டார்ன்றதுனால இன்றைக்கி பொது தளத்தில் எப்படி ஆச்சுன்னா அது அநியாயம், அக்கிரமம், அது ஒரு பாலியல் வன்புணர்ச்சி அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறோம்.
ம்.
ஆனால் இன்றைக்கி வந்து பருவமடைஞ்ச பதினாலு பதினஞ்சு வயசு பெண் குழந்தைகளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த சோசியல் மீடியாவை பார்த்து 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 ரொம்ப விதமான போதைங்க, போதை பள்ளி கல்லூரிகளெல்லாம் இன்றைக்கி போதை வந்து சர்வசாதாரண புழக்கமாகுது.
ம். ம்.
அதுக்கு அடிமையாயிட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க என்ன பண்ணுறன்னே தெரியாமல் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் ஒரு ஆண் அதில் ஈடுபட்டார்ன்றதுக்காகவே நம்ம ஒரு ஆண் மீது வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டை வைக்கிறோமே தவிர, அந்த பெண்களுக்கு இந்த இது போன்ற வழிகளை, இது போன்ற விஷயங்களை வந்து அந்த போதை உட்பட அந்த ஆபாசங்க. ஒரு காலம் இருந்தது ஆபாச படம் பார்க்கணுன்னு சொன்னால் நூறு ஒரு ஐம்பது நூறு இளைஞர்கள் ஒன்று கூடி யாருன்னா வீட்டில் ஒரு ஆபாச படம் பார்த்துட்டு தூரமாக இருந்து பார்த்துட்டு ஓடி போகிற காலம். இன்றைக்கி செல்ஃபோனில் இருக்குது, ட்விட்டரில் எடுத்துங்க, ஃபேஸ்புக்கில் எடுத்துங்க, ஆபாசங்கள்னா இதை தடுக்கிறதுக்கு உண்டான எந்த நடவடிக்கையும் நம்ம பண்ணுறது இல்லை.
போலியான என்சிசி கேம்ப் நடத்தி அது மூலியமா அந்த பெண்களை கூட்டிட்டு போயிருக்காங்க.
இல்லை, நானும் சொல்கிறேன், அவர் போலியான என்சிசி கேம்ப் நடத்தியிருக்கலாம், அதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கலாம்.
ம்.
பட் அந்த குட் அந்த நபர் வந்து குற்றவாளியை நாம் சித்தரிக்கிறதுக்கு எவ்வளோ வந்து நமக்கு உரிமை இருக்கோ, அதே போன்று இந்த பெண்களை நம்ம ஒழுங்குபடுத்துறதுக்கு உண்டான உரிமையும் நமக்கு இருக்கா இல்லையா சொல்லுங்கள்?
இருக்கு இருக்குங்க சார்,
இருக்கா இல்லையா? அப்போ இதை தவிர்த்துட்டு நாம் அதை மட்டும் நம்ம வந்து குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு நான் என்ன சொல்கிறேன், நீ பாலியல் சீண்டல்கள் எங்கே இல்லை, சினிமா துறையிலேருந்து மருத்துவத்துறையிலேருந்து நீதித்துறையிலிருந்து எல்லா துறையும், ஏன் காவல்துறையிலிருந்து எல்லா துறையுமே பாலியல் சீண்டல்கள் இருக்குது.
இருக்கு. இதெல்லாம் ஏன் தடுக்க அரசு வந்து முன் வந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது?
எங்கே தடுப்பாங்கன்ற, யார் தடுப்பாங்கன்றது? அரசியல்வாதி தடுப்பாங்களா? அரசியலில் வந்து பெண் இது நடக்கலையா? அரசியலில் பதவிகளுக்காகவும் அதுக்காகவும் இதுக்காகவும் எவ்வளோ வன்மம் நடக்குதுன்றீங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி அந்த நபர் செஞ்ச குற்றச்சாட்டு உண்மையாக இருந்தால் அவனுக்கு கடுமையான தண்டனை வழங்குவது என்பது எந்த மாற்று கருத்து இல்லை. அது யாராக இருந்தாலும் வேறு விஷயம்.
ம்.
பட் அதே நேரத்தில் அவன் வந்து இன்னைக்கு செத்துட்டான் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியாது.
ஏன்னா எலி பேஸ்ட்டு சாப்பிட்டு செத்துருக்காரு. அவங்க அப்பா வந்து அதிகப்படியான போதை குடிச்சு கீழே விழுந்து அவங்க மண்டையில் அடிபட்டு ரத்தம் வந்து அவங்க அப்பா இறந்துட்டாரு.
அதான் சொல்கிறேன். இப்போ நான் என்ன சொல்கிறேன், அவங்க அப்பா இறந்தார், அதை பற்றி நம்ம பேச முடியாது.
ம்.
அவர் எப்படி இறந்தார், ஏன் இறந்தார் அப்படின்னு நம்ம பேச.
ஆமாம்.
பட் இது வந்து ஜுடிஷியரி கஸ்டடி, அதாவது நீதிமன்ற காவலில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அவர். அப்போது எலி பேஸ்ட்டு எப்படி சிறைக்குள்ளே போச்சு அப்படின்ற கேள்வி வருது. ஏன்னு சொன்னால் சாதாரணமான ஒரு விஷயம் கூட ஜெயிலுக்குள்ளே போகணுன்னா போகாது. அப்போ அது ஜெயில் அதிகாரிகள் தான் பொறுப்பாளிகள் ஆவாங்க. அப்போ ஜெயில் அதிகாரத்தினுடைய துணையோடு காவல்துறை வந்து அவனை வந்து விஷம் வச்சு கொன்று தான், இப்படி தான் பார்க்கணும் நம்ம, புரியுதுங்களா? ஏன்னா விசாரணை கைதியாக இருக்கும்போது கொல்றதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை.
இப்போ இது பின்னாடி வேறு யாராச்சும் இருந்திருப்பாங்க அப்படின்ற ஒரு காரணத்தை செஞ்சிருக்கலாம்னு சொல்கிறீங்களா அப்போது?
மேபி இருக்கலாம். ஏன்னு சொன்னால் இது இது இதனுடைய தொடர்ச்சி வந்து வேறு எதுனா இருந்திருக்கலாம். மேபி இவனோட முடிஞ்சிருக்காது அது.
ம்
இது வேறு எப்படி ஆ ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் வந்து அந்த வழக்கு அரசியலினுடைய அதிகாரம் மிக்க ஆளுமைகள் முக்கியமான நபர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க.
ம்
அதனால தான் வந்து என்ன பண்ணுறாங்க, திருவெங்கடம் என்ற நபரை என்கவுண்டர் பண்ணாங்க.
ஆமாம்
காவல்துறை பாதுகாக்கணும். ஏன்னா முக்கிய குற்றவாளிகளை காவல்துறை விசாரணை முடிகிற வரையிலுமாச்சும் பாதுகாக்கணும். கா பாதுகாக்கணுமா இல்லையா?
ஆமாம்.
அப்போ அவசரமாக அவசரமாக தூக்கிட்டு போய் என்கவுண்டர் பண்ணாங்கன்னா அப்போ விசாரணையை அதோடு முடிக்க முடிக்கிறதுக்கு உண்டான திட்டமிடல் தான் அது, புரியுதுங்களா? இப்போ அதேமாரி தான் இந்த விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும்.
ம்
அவனுடைய வாக்குமூலம் என்னவாக இருந்தது, அவன் வந்து இந்த என்சிசி கேம்ப், போலி என்சிசி கேம்ப் அவனுக்கு யார் உருவாக்கி கொடுத்தா, அதில் ஆளும் கட்சியினுடைய பிரமுகர்கள் இருக்காங்களா, அல்லது எதிர்கட்சியினுடைய பிரமுகர்கள் இருக்காங்களா, அல்லது வேறு யாருன்னா முக்கிய ஆளுமைகள் இருக்கா, அதை பற்றி அவனுடைய வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கானா, அதனால் வந்து அது விசாரணை வந்து வேறு கோணத்தில் போச்சுன்னா அவங்கெல்லாம் மாட்டுவாங்களா, இப்படியெல்லாம் பார்க்கணும் இல்லையா?
ம்
ஏன்னா விசாரணை அதிக ஒரு ஜுடிஷியல் நீதிமன்ற காவலில் இருக்கும்போது எலி பேஸ்ட்டுக்கு குடிச்சு தின் எலி பேஸ்ட்டு எந்த, நான் கூட தான் பதினேழு வருஷம் ஜெயிலில் இருந்திருக்கேன். எந்த எலி பேஸ்ட்டும் நான் பார்த்ததே இல்லையே. அப்போ எலி பேஸ்ட் எப்படி ஜெயிலுக்கு போச்சு? ஒரு கொசுவத்தி கேட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க ஜெயிலில். கயிறை சுற்றி தான் நாங்கள் வந்து கொசுவத்தியை வச்சு யூஸ் பண்ணுவோம். தீப்பெட்டி கிடைக்காது. அவன் கொளுத்தி கொடுத்தா அந்த துணியில் கொளுத்தி கொடுத்தா தான் அதை மாட்டி வச்சுருப்பான் அந்த கொசுவத்தி. அப்படி இருக்கும்போது எல்லாமே வந்து சோதனை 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 பண்ணிட்டு தான் ஒரு பேஸ்ட்டு, பல்லு வளர்க்குற பேஸ்ட்டு வந்தால் கூட பத்து தடவை பிதுக்கி அது என்ன பேஸ்ட்டாக இல்லையான்னு பார்த்து தான் நம்மக்கிட்டே வந்து சேரும். நீங்கள் வாழைப்பழமோ அல்லது ஆப்பிளோ போன்ற அந்த நேர்காணலுக்கு வந்து அவங்க குடும்பத்தாருக்கு கொடுக்கக்கூடிய தின்பண்டங்களை கூட கசக்கி பிழிஞ்சு அது என்ன ஏதுன்னு பார்த்து தானே சரி துறை கொடுக்குது. எடுத்தோன்னே பையன் ரொம்ப எடுத்துன்னு போப்பான்னு சொல்லி கொடுக்குறாங்களா?
கொடுக்க மாட்டாங்க, செக் பண்ணி தான் கொடுப்பாங்க.
அப்படி இருக்கும்போது அவனுக்கு அந்த எலி பேஸ்ட் எப்படி வந்தது? இப்படி நூற்றுக்கணக்கான கேள்விகள் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், அந்த நபர் அந்த குற்றம் எடுத்திருந்தால் அந்த குற்றத்துக்கு உண்டான தண்டனை, கடுமையான தண்டனையை வழங்கணுன்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் அவர் சிறைக்குள்ள க நீதிமன்ற காவலில் இருக்கும்போது இப்படி ஒரு மரணிச்சு இருக்காருன்னு சொன்னால் நிச்சயம் அதில் சந்தேகங்கள் அதிகமாகவே இருக்குது.
ம் இப்போ இதுக்கு முன்னாடியே கொல்கத்தாவில் ஒரு மருத்துவ பெண்மணி அதேமாரி தான் பாலியல் துன்புறுத்தல் ஆளாகி அவங்க கடுமையான முறையில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. தொடர்ச்சியாக இந்தியாவில் இதேமாரி வன்கொடுமை நடந்துகிட்டே இருக்குது. கடுமையான சட்டங்கள் இல்லாததால தவறு நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இது வந்து சென் பர்சன்ட் வெளியே வருது தம்பி. நீங்கள் ஒன்று பார்த்துங்க, நல்லா புரிஞ்சுங்க.
ம்
ஒன்று, பாதிக்கப்பட்ட பெண் ஒரு உயர்ந்த குலமாக இருக்கணும், அல்லது உயர்ந்த ச ஒரு அரசியல் பின்னணியோடு இருக்கணும், அல்லது பாதிப்பை ஏற்படுத்தியவங்க பெரிய இடத்து நபர்களாக இருக்கணும்.
ம்
நல்லா புரிஞ்சுங்க.
ம்
டெல்லியில் நடந்த நிர்பயா வழக்கில் அந்த குற்றவாளிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்றாட கூலி கூலி தொழிலாளிகள். நல்லா புரிஞ்சுங்க, கூலி கூலி தொழிலாளிகள்.
தொழிலாளிகள்.
ஆனால் அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்டேட்டஸான ஒரு பெண்.
ம்.
அப்போது அங்கே நீதி நிலைநாட்டப்பட்டது. நாலு பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. ஒரு பையன் சின்ன வயசுன்றதுனால சிறார் சிறைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. நல்லா புரிஞ்சுங்க.
ம். ஆமாம்.
நாலு பேருக்கு தூக்கு தண்டனை, ஒரு பையனை வந்து சிறார் ஜெயிலுக்கு ஆயுள் முழுக்க சிறையில் தான் இருக்கணும்னு சொல்லி சிறார் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதே இது வந்து காஷ்மீரில் கத்வா மாவட்டத்தில் அசிஃபா என்ற ஆசிஃபா என்ற ஒரு பெண், ஒரு குழந்தை, எட்டு எட்டு வயது பெண் குழந்தையை ஐந்து பேருக்கு மேலே கொடுமையான முறையில் அந்த கற்பழித்து கொலை பண்ணி, கோயிலை வச்சு கற்பழித்து கொலை பண்ணாங்க.
ம். எட்டு வயது பெண். ஆமாம். கோயிலே வச்சு. ஆமாம். ம்.
ஆனால் அந்த குற்றவாளிகள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண் வந்து ஒரு இஸ்லாமிய சமூகத்து பெண். ஆனால் அந்த பாதிப்பை ஏற்படுத்திய கயவர்கள் பாஜகவினுடைய முக்கிய நிர்வாகிகள், பூசாரிகள், முக்கிய நிர்வாகிகள்.
ம். அவங்களுக்கு ஆதரவாக ஆர்எஸ்எஸ் போன்ற இயக்கம்லாம் போராட்டமும் பண்ணாங்க.
அவங்களுக்கு ஆர்எஸ்எஸ் பாஜக பக்கபலமாக நின்றது
ஆமாம், போராட்டம்லாம் பண்ணாங்க.
நின்றுது.
ம்.
ஆனால் அவங்களுக்கு நாலு வருடம், ஆறு வருடம், ஐந்து வருடம்னு தண்டனை கொடுத்து முடிச்சிட்டான்.
ம். பொள்ளாச்சிலையும் அதே மாதிரி நடந்துச்சு சம்பவம். ஆமாம்.
அப்போது எல்லா இடத்துலையுமே பாருங்கள் நீங்கள். அப்போது அந்த குற்றவாளிகள் வந்து சாதாரண பாமர மக்களாக இருந்தால் அங்கே நீதி ஹண்ட்ரட் பர்சன்ட் நிலைநாட்டுது.
ம். ஆமாம்.
ஆனால் அந்த குற்றவாளிகள் ஒரு அரசியல் பின்னணியோடு அதிகார ஆளுமை படைத்தவர்களாக இருந்தால் அங்கே வந்து நீதி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யலை.
ம்.
இதை வந்து நிர்பயா வழக்கையும் ஆசிஃபா வழக்கையுமே நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். அதேமாரி தான் இன்றைக்கி கொல்கத்தா விஷயம். இன்றைக்கி பாஜக கொல்கத்தா விஷயத்தை பெரிய அளவுக்கு வந்து இந்தியா முழுக்க பேசிட்டு வருது. இப்போ சமீபத்தில் கூட குஷ்பு வந்து என்னால் தாங்க முடியல, நான் கண்ணீர் விட்டு அழுதேன்றாங்க, பேட்டி கொடுத்துருந்தேன்.
ம்.
நான் கேட்குறேன், இதே மணிப்பூரில் அந்த கொடூரத்தை பார்க்கும்போது எங்களுக்கெல்லாமே கண்ணீர் வந்தது, உனக்கு என்ன வந்து ஏன் வரல? அப்போ அத்தனையும் வந்து அப்படியே சைலண்ட் மூடில் இருந்த வந்ததா இல்லையா?
ஆமாம்.
உனக்கு இங்கே கண்ணீர் வந்துன்னா அங்கேயும் கண்ணீர் வரணும். இன்றைக்கி கொல்கத்தா பெண்ணுக்கு நடந்த கொடூரத்தை பார்த்து நாம் உண்மையிலே மனம் குமுறுறோம், அழுகிறோம். ஆனால் அன்றைக்கி மணிப்பூரில் நடந்தது கண்டையும் கூட நமக்கு மனம் குமுறிச்சு, நம்ம வந்து என்ன பண்ணோம், வருத்தப்பட்டோம் இல்லையா?
ம். ஆமாம்.
ஆனால் உனக்கு பாஜகன்னு சொன்னால் நீ சைலண்ட் மூட்லேயும், பாஜக எதிர்கட்சி இருக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் குதித்து எழுந்தீங்கன்னா இதுதான் ஒரு அயோக்கியத்தனத்தின் உச்சம்.
ம்.
இது போன்ற நபர்களால் தான் இது போன்ற குற்றங்கள் அதிகரிக்குதுன்ற.
அதான் சார், ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு நபர்கள் வரைக்கும் இந்த பாலியல் குற்றத்தில் வந்து ஆளாகிறாங்க பெண்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியாகுது. ஒரு நாளைக்கு தொண்ணூறு பேர்லாம் அதில் ஒரு சில நபர் தான் நீங்கள் சொல்கிற மாதிரி வெளியில் தெரிய வருது, மீதி நபர்லாம் வெளியில் தெரியவில்லை, அது மூடி மறைக்கப்படுது. இதுக்கான கடுமையான சட்டங்கள் இல்லாததுனால தான் பிரச்சனை நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா சார்?
இங்கே சட்டம் இருந்து கூட என்ன பிரயோஜனம் தம்பி? கடுமையான சட்டங்களை நீங்கள் வச்சு இது கூட என்ன பிரயோஜனம்? நான் கேட்குறேன்.
இல்லை ஒரு பயம் வரும்ல, தப்பு செய்கிறவங்களுக்கு நம்ம தப்பு பண்ண அந்த மாதிரி தண்டனை வரும்னு பயம் வரல, அந்த பயம் இல்லாததுனால தான் தவறு வருது.
அந்த அதிகாரத்தை அதிகாரத்தை பயன்படுத்தி அவன் தப்பிச்சு போயிடறாங்க. ஆசிஃபா விஷயத்துலையே அந்த அதிகாரத்தை பயன்படலைன்ற நான். நிர்பயா வழக்கில் வந்து உங்களுக்கு அந்த அது அந்த சட்டம் வந்து நீதி வந்து சரியான முறையில் பயன்படுத்தினீங்க அரசு.
ம்.
ஆசிஃபா விஷயத்தில் ஏன் பயன்படுத்தலைன்ற? இப்போ நீங்கள் க அந்த பொதுமக்கள் மத்தியில் வச்சு இஸ்லாமிய நாடுகளில் கொடுக்குற மாதிரி கழுத்தை வெட்டுற மாதிரி பொதுமக்கள் வச்சு தூக்கில் போடுற மாதிரி ஒரு தண்டனை கொடுக்குறது நம்ம சட்டம் இயற்றணும்னு வச்சுக்கலாம். அந்த சட்டம் இயற்றியா கூட இயற்றினா கூட அதன் பிறகு வந்து அந்த அந்த குற்றவாளிகள் அதிகாரம் ஆளுமைகள் கிட்ட ஆதரவு இருந்ததுன்னா தப்பிச்சு தான் போவானுங்க. இன்றைக்கி அப்படி தப்பிக்கிறானுங்கல்ல.
ம்.
என்ன சொன்னீங்கன்னா, இது போன்ற குற்றங்கள் நடக்கக்கூடாதுன்னு சொன்னால் நிச்சயம் இது போன்ற விஷயத்துக்கு தன்னுடைய கட்சிக்காரன் அல்லது தலைவருடைய மகன் அல்லது த அந்த முதல்வருடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, நீதியின் முன்னிறுத்தி அவனை தண்டிக்க வேண்டிய வேலை கொடுங்க, நான் அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உண்மையாக இருந்தால் தான் இது போன்ற குற்றங்களை தடுக்க முடியுமே தவிர, இல்லை இது போன்ற இன்னும் கடுமையான நீங்கள் நிறைய சட்டங்களை கொண்டு வந்தாலும் அந்த சட்டங்கள் மூலியமாக ஒரு வழக்கு ரெண்டு வழக்கில் அந்த குற்றவாளிகள் ஏழை அல்லது கூலி தொழிலாளி போன்ற நபர்கள் தான் அந்த சட்டங்களில் பாதிக்கப்படுவாங்களே தவிர அதிகாரம் மிக்க பணக்காரர்கள் தப்பிச்சிட்டு தான் போவாங்க.
இப்போ அது தொடர்ந்து நிறைய இடத்துல மருத்துவர்களும் போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் குறிப்பாக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அந்த பெண்ணுக்கு நியாயம் கேட்டு அந்த பெண்ணை வந்து ஒரு கூட்டம் ஒன்று தான் செஞ்சுருக்காங்க. ஆனால் அதுக்கான குற்றவாளிகள் இன்னும் முழுமையாக வந்து கைது செய்யப்படலை. வேற யாராச்சும் ஈடுபட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை அது இல்லை நிச்சயமாக பார்த்தீங்க சொன்னால் அந்த பே அந்த நபர் வந்து ஒரு பாக்ஸராக பாக்ஸராக இருந்திருக்கான்.
ஆமாம்.
அவனுக்கு ஏற்கனவே நாலு மனைவியான், நாலு மனைவி ஓடி போயிச்சான். கடைசி நாலாவது மணி இப்படி வந்து மிருகத்தனமாக வந்து என்கிட்ட வந்து பாலியல் வன்புணர்ச்சி செய்கிறான் அப்படின்னு புகார் கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனால் காவல்துறை அதை கண்டுக்கவே இல்லை. காரணம் நான் சொன்னால், அவன் வந்து ஒரு போலீஸு, இங்கே சொல்லுவீங்களே ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸுன்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நே ஒரு காவல் படைன்னுவாங்க, அந்த மாதிரி அங்கே வந்து அவன் வந்து இருந்திருக்கான்.
ஆமாம். நம்ம ஊரில் ஊர் காவல் படை மாதிரி அங்கே. ம்.
அவன் அதிகாரம் மிக்க முக்கியமான போலீஸ் அதிகாரிகள் கூடலாம் பழக்கப்பட்டிருக்கான். ஒன்று. ரெண்டாவது வந்து எப்படின்னு சொன்னால், இப்போ அந்த பெண்ணுடைய உடல்லேருந்து ரெண்டரை
ம். நூற்றி ஐம்பது மில்லிகிராம்.
இரநூத்தி நூற்றி ஐம்பது இரநூறு கிராமுக்கிட்ட விந்தணு எடுத்து, அப்போ ஒரு ஆணுடைய விந்தணு இப்படி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த மருத்துவக் கல்லூரியில் போராடிய மாணவர்களுடைய வாக்குமூலம் இது, மாணவர்களுடைய வாக்குமூலம்.
ம். ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மில்லிகிராம் தான் இருக்கும் மிச்சம். ம். ம்.
பட் இன்னும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரல, புரியுதுங்களா? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரல.
ம்.
இது பாஜக பெருசாக்க பார்க்குது. ஏன்னா திரிணாமுல் காங்கிரஸ் என்னும்போது பாஜக பெருசாக்க பார்க்குது, அரசியல் பண்ணுது, முழுக்க முழுக்க அரசியல் பண்ணுது இந்த பெண் விஷயத்தில்.
ம். ம்.
ஆனால் இப்போ வந்து காவல்துறை வந்து வழக்கு பதிவு செஞ்சது. இப்போ உச்சநீதிமன்றம் கூட காவல்துறை வந்து கடுமையான முறையில் தாக்கியிருக்கு.
ம்.
ரெண்டாவது இப்போ சிபிஐ கிட்டே கொடுத்துட்டாங்க. சிபிஐ மட்டும் என்ன வானத்திலும் குதித்த தேவதூதர்களா? அவங்களுக்கு மட்டும் நாலஞ்சு மூளை இருக்கா? ஒரு கன்றாவும் இதே போலீஸ் தான், புரியுதுங்களா? இந்த போலீஸ் என்ன பண்ணுன்னு சொன்னால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை தான் பேஸ் பண்ணி பார்ப்போம்.
ம்.
சிபிஐ கூட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தான் பார்ப்போம். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு வந்து பார்த்தீங்க சொன்னால் போலீஸ் என்ன சொல்லுதோ அதுதான் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வருது.
ஆமாம்.
இப்போ ஸ்ரீமதி படுகொலை வழக்கில் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லிட்டான், தற்கொலைன்னு போட்டான்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த போஸ்ட்மார்ட்டத்தை வந்து என்ன பண்ணாங்க, ஜிப்மர் மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு ஆய்வு பண்ணாங்க. இவன் என்ன கொடுத்தாலும் அதே ஜிப்மர் மருத்துவமனை ஓகேன்னுச்சு. அதுதான் நீதிமன்றம் பார்த்துட்டு இது தற்கொலையை போய் ஏன் கொலைன்னு மாற்றுறீங்கன்னு சொல்லி நீதிமன்றம் எல்லாரையும் விடுதலை பண்ணிச்சா இல்லையா?
பண்ணுச்சு.
அதே மாதிரி தான் எத்தனை புலன் விசாரணை இதை பிடுங்கி இறங்குனா கூட சரி, அந்த முதல் தகவல் அறிக்கை இருக்குது பார்த்தீங்களா, அதை நோக்கி தான் வழக்கே போகுமே தவிர புது கோணத்தில் போக வாய்ப்பு இல்லைன்ற நான்.
ஆமாம். இப்போ ஒரு போராட்டம் நடத்திட்டே இருக்கும்போது ஒரு ஒரு குரூப் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பெண் இருந்த ரூமை போய் அடிச்சு நொறுக்கி அங்கே உள்ள எவிடன்ஸை ஃபுல்லாக அழிச்சிடுறாங்க, தடயத்தெல்லாம். இதை யார் சார் செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, மாநில அரசு இதுக்கு தொடர்பே இல்லைன்னு சொல்ல முடியாது. மாநில அரசு இல்லைன்னா கூட சரி, அந்த அதிகாரத்தில் உள்ள முக்கிய அதிகாரிகளோ இல்லை வேறு யாராவது இருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன், அந்த அங்கே இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி மாணவிகள் மாணவர்கள் போராட்டத்தில் அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த குற்றத்தில் ஈடுபட்டிருக்காங்க.
ம்.
காவல்துறை ஒரு நபரும் தான் கைது பண்ணியிருக்கு, இந்த ஒன்றுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகளை கைது பண்ணணும் அப்படின்ற கோரிக்கையை வச்சு போராடுறாங்க.
ம்.
போராடும்போது அவங்க இந்த விஷயத்தெல்லாம் அவங்க முன்வைக்கிறாங்க.
ம்.
அதனால் வந்து பாஜக தூண்டுதலில் இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி நம்ம வந்து அரசியலாக வந்து அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக நம்ம போகக்கூடாது, புரியுதுங்களா? நாம் கரெக்டாக இருக்கணும், புரியுதுங்களா?
ம். ஆமாம்.
அங்கே வந்து அரசியல் ஆளுமை இருந்ததுன்னா நிச்சயம் அது போன்ற தவறுகள் நடக்க வாய்ப்புகள் இருக்குன்ற, இல்லைன்னு சொல்லலை.
ம்.
ஏன்னா அந்த குற்றவாளின்னு சொல்லி கைது செஞ்சு இருக்கக்கூடிய நபர் அவன் சாதாரணமான ஆள் இல்லை. அப்படி இருக்கும்போது அது போன்ற நபர்களை இது போன்ற மருத்துவமனைகளுக்கும் பெரிய பெரிய அரசு அதிகாரிகளுக்கும் இது வட்டத்திலே உள்ளே புகுந்து அவன் நிறைய காரியங்களை அவன் சாதிச்சிருக்கான்னா அப்போ அவனுக்கு யார் துணையாக இருந்தாங்கன்றதை காவல்துறை முழுக்க விசாரணை பண்ணியிருக்கணுமா இல்லையா?
ம். கண்டிப்பாக சார். இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு குற்றம் நடந்துருச்சுன்னா, அந்த நடந்த அந்த ஸ்பாட்டில் இருந்தவங்க எல்லாருமே அங்கேயே தான் இருந்து விசாரணை மேற்கொண்டது அப்புறம் தான் வேறு இடத்துக்கு அனுப்புவாங்க. ஆனால் அந்த ம மருத்துவமனையோட பிரின்சிபல் அவர்களை வேறு இடத்துக்கு அதே போஸ்டிங்கு பணியிட மாற்றம் பண்ணுறாங்க. இதெல்லாம் யார் செய்கிறா?
இல்லை, அது ஏன்னு சொன்னால் அந்த இடத்துல இருந்தாங்கன்னு சொன்னால் உடனே அது வந்து மக்களே உணர்ச்சி வசப்பட்டு அது வேறு விதமாக வன்முறைக்கு ஆளாகுவாங்கன்னு.
இல்லை, அவரும் இதில் ஈடுபட்டுருக்கலான்னு சொல்லி தகவல் வெளியேறுது சார்.
இல்லை, ஈடுபட்டுனா வேறு இடத்துக்கு மாறலாம், இல்லைனா சஸ்பெண்ட் பண்ணணும். வேறு இடத்துக்கு கூட மாற்ற சஸ்பெண்ட் பண்ணி வைக்கணும்.
ம்.
ஏன்னா அவருடைய தலைமையின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் இப்படி ஒரு கொடூரம் நடந்ததுன்னா அதுலேயும் சஸ்பெண்ட் பண்ணி வைக்கணும்.
ம்.
அந்த தடயங்கள் எல்லாம் வந்து ஆளுங்கட்சிங்க. இப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் என்ன நடந்தது?
ஆமாம், நம்ம கண்ணால் பார்க்குறோம். இத்தனை பேர் கைதாகியுமே இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு பேர்.
அதனால் அதனால் வந்து மம்தா பானர்ஜி அரசு இல்லை, அதெல்லாம் இல்லை, கரெக்டாக நடந்திருக்கும். மம்தா பானர்ஜி ஒன்றும் நல்லவங்களாக இருக்கலாம். ஒரு பெண்ணுன்றதுனால நிச்சயம் இப்படி ஒரு கொடூர ஒரு குற்றவாளிகளுக்கு துணையாக போக வாய்ப்பு இல்லைன்னு வச்சுங்க.
ம்.
பட் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரங்க அதிகாரிகள் நினச்சாங்கன்னா அதிகாரிகள் சொல்கிறது தானே முதல்வர், எம்பி, எம்எல்ஏ எல்லாமே கேட்பான்.
ஆமாம்.
அந்த அதிகாரிகளுடைய கூட்டு பாலியல் ப பலாத்காரம் நடந்திருக்க கூட வாய்ப்பு இருக்குன்றாங்க.
ம்.
ஏன் சொன்னால் அவன் வந்து செஞ்சுட்டு போய் ஒரு போலீஸ் பூத்திலே போய் ஒரு இரவு தூங்கியிருக்கான்னா பார்த்துங்க அவங்க.
அப்போ எந்தளவு போலீஸ் ரூமில் போய் தூங்குறான்னு சொன்னால் அப்போ அவனுக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கும்?
ம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அமைச்சரவையில் வந்து மாற்றம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர்கள்ட்ட ப்ரெஸ் மீட்டில் கேட்கும்போது எனக்கு இன்னும் தகவல் வரல அப்படின்னு சொல்லிட்டு தக் லைஃப் கொடுக்குற மாதிரி ஒரு பதிலை சொல்லிட்டு போயிருக்காரு. இது எப்படி பார்க்குறது சார்?
அது வந்து நையாண்டி பண்ணி பேசுகிறாரு. என்னென்னா, ஊடகம் நீங்கள் தான் சொல்கிறீங்க அமைச்சரவையில் மாற்றம் வந்து அமைச்சரவை கூட்டம் நடக்க போகுதுன்னு சொல்லி நீங்களாக செய்தி போடுறீங்களே, என்ன அர்த்தம் அப்படின்றத அமை ஏன்னா ஊடகங்களும் அப்படி தானே பண்ணுது.
ம்.
அதாவது ஒரு அரசு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்கணும். இன்றைக்கி வந்து அமைச்சரவை கூட்டம் இருக்குது அப்படின்னா கூட்டம் இருக்குதுன்னு சொன்னால் அமைச்சரவை மாற்றம் இருக்குமான்றது பத்திரிகைகள் செய்தி வெளியிடலாம். ஆனால் இன்றைக்கி அமைச்சரவை கூட்டம் இருக்கிறதே பத்திரிகை தான் செய்தியை வெளியிடும்போது அதை வந்து என்ன பண்ணுறாருன்னா முதல்வர் நையாண்டி பண்ணி பேசுகிறாப்புல, எனக்கு தகவல் வரல உங்களுக்கு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு போகிறார்.
எப்படி சார் அவருக்கு தகவல் வராமல் இருக்கும்? ஏன்னா அது மாற்ற போகிறதே அவர் தான்.
இல்லை அப்படி இல்லைம்மா கரெக்டு.
ம்.
நமக்கு வந்து திமுக ஏறி அடிப்போம். அதே நேரத்தில் அந்த கேள்வி பத்திரிகையாளர் கேட்குறதுக்கும் முதல்வர் சொல்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது ரெண்டுமே. ஏன்னு சொன்னால் இல்லை இல்லை உண்மையிலே வந்து இன்றைக்கி அமைச்சரவை கூட்டம் இருந்து அந்த மாதிரி கேள்வி பத்திரிகையாளர் எழுப்பியிருந்தாங்கன்னா அப்போ முதல்வர் வந்து எனக்கே தெரியல திடீர்னு கூப்பிட்டாங்க நான் போயிட்டேன்னு சொன்னால் நம்ம அவரை நையாண்டி பண்ணி பேசலாம்.
ஏற்கனவே ஒரு டைம் போ ம்.
எப்படி ஒரு முதல்வருக்கு தெரியாதா அமைச்சரவை கூட்டம் கூட்டுறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ பத்திரிகைகள் தான் செய்தி அப்படி வெளியிடுறாங்க. என்னன்னு அமைச்சரவை கூட்டம் அமைச்ச முக்கிய அமைச்சர்கள் மாற்றம் அப்படின்னு போடுறீங்க இல்லையா,
இளைஞர்கள் மாற்றம் அப்படின்னு
எல்லாமே நீங்கள் போடுறீங்க இல்லையா? அப்போ போடும்போது அதை நையாண்டி பண்ணிட்டு பேசிட்டு போகிறாரு உள்ள.
ஏற் ஏற்கனவே ஒரு டைமு கோரிக்கை வந்து வலுத்திருக்கா துணை முதலமைச்சர் உதயநிதி ஆகிறதுன்னு சொல்லிட்டு வலுத்திருக்கா, ஆனால் பழுக்கலன்னு ஒரு டைம் அதே மாதிரி தான் பேசியிருந்தாரு. இப்பயும் அப்படி தான் பேசுகிறாரு, சொல்லி வச்சு பேசுகிற மாதிரி இருக்குது.
இல்லை, இப்போ பேசுனது வந்து பார்த்திங்கன்னா அது பத்திரிகை ஊடகத்தினுடைய மிகப்பெரிய தவறு.
ம்.
ஏன்னா ஒரு அமைச்சரவை கூட்டம் இல்லாமல் இவங்களா செய்தி வெளியிடுறது தப்பு, புரியுதுங்களா? அதை தான் அவர் சொல்கிறாரு, எனக்கு தகவல் இல்லை உனக்கு வந்துருக்கா அப்படின்னு கேட்டு போகிறாரு.
ம்.
ஆனால் ஃபஸ்ட்டு அவர் சொன்னது பற்றி இன்னும் ப பழுக்கலை ப ப பழுக்கலைன்னு சொல்லி அதுவும் ஒரு நையாண்டித்தனமான ஒரு பதிலாக தான்.
ஆ வலுத்திருக்கு ஆனால் பழுக்கல அப்படின்னு.
நான் என்னை பொறுத்தவரையிலும் தம்பி
இல்லை, ஒரு சி ஒரு சிஎம் ஒரு ஒரு தமிழ்நாட்டோட ஒரு முதல்வர் இந்த மாதிரி ஒரு பத்திரிகையில் வந்து இந்த மாதிரி பேசுகிறது நல்லதா சார்?
இந்த பத்திரிகைலாம் அப்படி செய்யுதுங்க, செய்திகளை கரெக்டாக போடணுங்க.
ம்.
நெல்சன் மனைவியிடம் எழுபத்தஞ்சு லட்ச ரூபா ஆம்ஸ்ட்ராங் படுகொலை குற்றவாளிகள் வாங்கியிருக்காங்க.
ஆமாம், நிறைய மீடியாவில் போட்டாங்க, பார்த்தோம்.
அது உண்மையா?
உண்மையே இல்லை, ஆனால் அது மாதிரி வெளியானுச்சு.
உண்மை இல்லை. ஆனால் அப்படின்னு சொன்னால் அது நான் என்ன சொல்கிறேன், நெல்சன் எனக்கு பீஸ்ட் படம் எடுத்தோம், அந்த நாதாரியை வச்சு கிழிச்சிருக்கான், அது வேறு விஷயம்,
ம்.
புரியுதுங்களா? இப்படியெல்லாம் போடக்கூடாது தம்பி.
இல்லை அதுக்கு ஆமாம், அதுக்கு தான் சார் இவங்க ஒரு வழக்கறிஞர் வச்சு ஒரு கடிதம் ஒன்று வெளியிட்டிருக்காங்க.
ஆதாரம் இருந்துன்னா விடக்கூடாது.
என்னன்னா எங்களை ம்
இல்லை அது வெளியிட்டோம் இருந்தாலும் சொல்கிறேன், அது அது அந்த பரபரப்பு டிஆர்பி ஏற்றுறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்ற எனக்கு.
இல்லை சார், இப்போ யாரோ ஒருத்தவங்க சம்மன் அனுப்புறது கிடையாது. அவங்க இந்த வழக்கில் ஏதோ ஒரு இதில் ஈடுபட்டிருக்கிறதுனால தான் அவங்க சம்மன் அனுப்பி விசாரணை மேற்கொள்கிறாங்க.
நான் சொல்கிறேன், விசாரணை நடந்திருக்கலாம்.
ம்.
எப்பவுமே புலன் விசாரணை என்பது ஒரு வழக்கில் வந்து இப்போ நான் குற்றவாளியாக ஆகிட்டேன்னு வச்சுக்கலாம், என்னை குற்றவாளியாக கைது பண்ணிடுறாங்கன்னும் போது இப்போ என்கிட்ட நீங்கள் ஃபோனில் பேசியிருக்கீங்க பார்த்தீங்களா, அதுக்காக உங்களையும் விசாரணை வளையத்துக்குள்ளே நீங்களும் வருவீங்க.
ம். சரி. ஒரு ரவுடி கிட்ட என்ன சார் வேலை இவங்களுக்கு?
கேளுங்க, நானும் சொல்கிறேன், விசாரணை வளையத்துக்கு வருவீங்க.
ம்.
விசாரணை வளையத்துக்கு வரும்போது என்ன பண்ணுவோம், எதுக்காக நீங்கள் ஃபோன் பண்ணி, அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, இல்லை சார் நான் இன்டர்வியூ நடத்தினேன், நான் Saattai யில் வே வே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், அங்கே வந்து இன்டர்வியூ கொடுக்குறது அவர் ரெண்டு மூணு தடவை கூப்பிட்டுருக்கேன், இன்டர்வியூக்கு வந்திருக்காரு, அப்போது கரெக்டாக இருக்கும், புரியுதுங்களா?
ம். கரெக்ட். ஆ.
எங்கிட்ட ஸ்டேட்மெண்ட்டும் உங்கள் விட்டு போயிட்டே இருப்பான். இது போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களை விசாரணை பண்ணியிருக்காங்க.
ம்.
அதில் மாரி ஒரு ஒரு நபர் தான் இந்த.
இவங்க ரெண்டு பேரும் பலமுறை பேசியிருக்காங்களே சார். இந்த மொட்டை கிருஷ்ணன்ற நபரும் மோனிஷான்ற நபரும் பலமுறை பேசியிருக்காங்க.
சரி மொட்டை சரி நான் என்ன சொல்லிட்டேன், மொட்டை கிருஷ்ணன் என்ற நபரும் மோனிஷா என்பவரும் பல முறை பேசுனாங்கன்னு சொல்லி போலீஸ் வந்து ஏதாவது செய்தி குறிப்பு வெளியிட்டதா
இல்லை, போலீஸ் வெளியிலனாலும் அறிக்கைகள்லாம் அந்த மாதிரி வந்துச்சு, தகவல்லாம் வந்துச்சு, ஊடகம் வாயிலாக தான் வந்துச்சு.
சொல்லுங்கள். எப்படி வந்து இன்றைக்கி நீங்கள் இப்போ ஒரு ட்ரெண்ட்டு பண்ணணும்னு சொன்னால், நீங்கள் ஒரு முடிவு பண்ணிட்டு ஒரு ட்ரெண்ட்டு பண்ணுறீங்கன்னா அது நாளைக்கு அப்படியே பேச பொருளாகும். நான் என்ன சொல்கிறேன், அப்படி வெளியிடாதீங்க. போலீஸ் ஆதாரப்பூர்வமாக தகவல் வந்ததா போடுங்க,
ம்.
இல்லையா போடாதீங்க. ட்ரெண்டிங்காக நீங்களாக ஏதாவது ஒன்று உருட்டிகிட்டு இருந்தீங்கன்னா, இதேமாரி தான் சமீபத்தில் அமீர் விஷயத்தில் எப்படியெல்லாம் பண்ணுறாங்க. ஜாஃபர் சாதிக்கே வந்து அந்த வழக்கில் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி பெயிலில் விட்டான். ஏதோ அந்த போதை மருந்து கடத்த வயசில் அதில் வந்து அமீர் குற்றவாளி, வெற்றிமாறன் குற்றவாளி, அப்புறம் வந்து யார் யாரையோ போட்டு அடிச்சு த டெய்லி ஒரு தலைப்பு செய்தியாக ஓடிச்சா இல்லையா?
ம். ம். இப்போ ஊடகங்கள் வந்து அவங்க பொய்யான இதை வந்து பரப்புகிறாங்க.
அப்படி பண்ணாதீங்கன்ற நான்.
ம்.
நீங்கள் வந்து ஊடக அறம் என்பது என்ன? உண்மையை வெளியிடணும்.
இப்போ இன்றைக்கி கூட சன் டிவியில் ஒரு நியூஸ் படித்தேன் சார். அது இந்த கிருஷ்ணகிரி மேட்டர் சொன்னால, அவர் முன்னாள் நாம் தமிழ் நிர்வாகி. ஆனால் சன் டிவியில் எப்படி நாம் தமிழ் நிர்வாகியால் பதிமூணு வயது பெண் கற்பழிப்பு அப்படின்னு.
அதை தான் சொல்கிறேன் அதை தான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து டிஆர்பி ரேட் ஏற்றணும். அதே நாம் தமிழருக்கு திமுக கொஞ்சம் இது இருக்குது, அதை முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளோ காயப்படுத்தணுமோ காயப்படுத்தணும்.
ம்.
இப்படி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு பண்ணக்கூடாது. அவன் நாம் தமிழர்ன்றது இல்லை, நாம் தமிழர் சீமான் கொடி பிடிச்சி ஆதரவாக தெரிவித்தார்.
ம்.
எந்த கட்சியிலுமே யார் அவனை வந்து சோதனை பண்ணி கட்சியில் சேர்க்க முடியாது.
ஆமாம்.
இப்போ என் கட்சியிலே இருக்கான், என் கட்சியிலே இருக்கான், அல்லது என் கூட வந்து ஃபோட்டோலாம் எடுத்திருப்பான், செல்ஃபி எடுத்திருப்பான்.
அவர் நீக்கப்பட்டுட்டாரு. நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் அந்த மாதிரி நடந்திருக்கு. ம்.
அவன் ஒரு நாளைக்கு ஒரு பெரிய குற்றத்தில் ஈடுபட்டான்னா அது எனக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் வந்து ஊடகங்கள் சொல்லக்கூடாது இல்லையா? இன்றைக்கி சோசியல் மீடியா, இன்றைக்கி வந்து சமூக வலைதளம் வளர்ந்துச்சு. யார் வேணாலும் சரி, நீங்கள் போனாலும் சரி, நான் போனாலும் சரி, பாய் ஒரு ஃபோட்டோன்றான். அவன் குற்றவாளியா இல்லை பொறுக்கியா புறம்போக்கா முள்ள மாதிரியா முடிச்ச வைக்கியா நல்லவனா, நம்ம ஏதாவது பார்த்துட்டு தான் நம்ம ஃபோட்டோ எடுக்க முடியுமா சொல்லுங்கள்.
எதையுமே பார்க்கறதில்ல. ம். கேட்டால் ஃபோட்டோ கேட்டால் கொடுத்து தான் ஆகணும்.
இது வந்து சாதாரண மட்டத்திலேருந்து உயர் மட்டம் இல்லை, இப்படி தான் இருக்குது. ஒரு அமைச்சரே போகிற அமைச்சர்கிட்ட சார் நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னா எடுத்துக்கன்னு சொல்லுவாங்க.
இருக்கு.
ஃபோட்டோ வச்செல்லாம் நாம் ஆமாம் ஆ இப்போ தரல.
எடுக்கலைனாலும் அதையும் சர்ச்சையாக்கிடுவாங்க, அவர் ஃபோட்டோ தரல அப்படின்னு. ம்.
அப்போ ஃபோட்டோ இது போன்ற விஷயங்களெல்லாம் வச்சு நாம் வந்து ஊடகத்தை வந்து வழி நடத்தக்கூடாதுன்ற நான்.
உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.